நீதித்துறைக்கு வந்த புதிய கட்டுப்பாடு! கடிவாளம் போட்ட ஜனாதிபதி! அவசர சட்டம் அமலுக்கு வருகிறது. மீறி செயல்பட்டால் ஆப்படிக்க முடிவு. கோதாவில் குதித்த திரௌபதி முர்மு. மொத்த அதிகாரமும் மோடி கைக்கு மாறுவதால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வாக்குவாதத்தில் நீதிபதிகளுக்கு ஜனாதிபதி மாளிகை புதிய ஆப்படிக்கப் போவதாக பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இத்தனை ஆண்டு காலமும் நீதிபதிகள் தங்களது இஷ்டத்துக்கு சுதந்திரமாக செயல்பட்டார்கள். சட்டத்தை அவர்கள் பெரும்பாலும் பின்பற்றியதே இல்லை. ஆனால் இனிமேல் அவர்கள் சட்டப்படிதான் நடக்க வேண்டும். குறிப்பாக தங்களது அதிகாரத்தை நீதிமன்றத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கக்கூடாது என்று தற்போது ஜனாதிபதி மாளிகை இந்த விஷயத்தை தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. அந்த வகையில் ஆளுநர் ஜனாதிபதிக்கு நீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. இது சட்ட விதிமீறல். அதே சமயம் நீதிமன்றத்திற்கு தான் ஜனாதிபதி காலக்கெடு நிர்ணயிக்க முடியும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்து வைப்பது ஜனாதிபதி தான். அதனால் அந்த ஜனாதிபதி எப்படி செயல்பட வேண்டும், அவர்களது அதிகாரம் எதுவரை என்பதை ஜனாதிபதி மாளிகை வரையறுக்க முடியும். நீதிபதிகளின் அத்துமீறலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தற்போது ஜனாதிபதி மாளிகை அதற்கான அதிகார வரம்பை நிர்வகிக்கும் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. முக்கியமாக இனிவரும் காலங்களில் நீதிமன்றங்கள் எக்காரணம் கொண்டும் எல்லை மீறக்கூடாது. அப்படி எல்லை மீறினால் அவர்கள் மீது ஜனாதிபதி மாளிகை நடவடிக்கை எடுக்கும் என்பதுதான் இந்த ஆலோசனையில் எடுக்கப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு செய்தி ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வெளியானதை அடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே சமயம் ஜனாதிபதி மாளிகை எடுக்கப் போகும் இந்த முடிவுகளை மத்திய அரசு வரவேற்றுள்ளது. முக்கியமாக நீதிபதிகளின் அத்துமீறல்களுக்கு இதுதான் சரியான பதிலடியாக இருக்கும். அதோடு இனிமேல் வழக்குகளை கண்காணிப்பதற்கு ஒரு குழு நியமனம் செய்யப்படும் என்று ஜனாதிபதி மாளிகையை எடுக்கப் போகும் நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசு இன்னும் வெகுவாக வரவேற்றுள்ளது. இப்படி செய்வதால் ஒரே வழக்கை முப்பது நாற்பது ஆண்டுகள் என்று இழுத்தடிப்பதை தடுத்து நிறுத்த முடியும். நீதிபதிகளை பொறுத்தவரை தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப சில வழக்குகளை இழுத்தடிக்கிறார்கள். இதனால் தான் ஏராளமான வழக்குகள் நிலுவையில் கிடக்கின்றன. அதனால் இப்படி நீதிபதிகளுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் போது குறிப்பிட்ட காலத்துக்குள் வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வருவார்கள். இதனால் அதிகமான வழக்குகள் நீதிமன்றத்தில் தேங்குவதை தடுத்து நிறுத்த முடியும் என்கிற முடிவுக்கு மத்திய அரசு ஆதரவு தெரிவித்துள்ளது. இன்னொரு விஷயத்தையும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும் என்றால் அதற்கான சட்டம் நாடாளுமன்றத்தில் தான் நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்றத்தில் அல்ல. நாடாளுமன்றத்தில் எப்படிப்பட்ட சட்டம் கொண்டு வருகிறார்களோ அதை பொறுத்துதான் நீதிபதிகள் தீர்ப்பளிக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு செல்லும் போதும் பதவியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிறையில் இருந்து கொண்டே முக்கிய கோப்புகளுக்கு கையெழுத்து போட்டு அனுப்புகிறார்கள். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் அரசு சம்பந்தப்பட்ட ஃபைல்களில் கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான குற்றவாளிகள் சிறையில் இருந்து கொண்டே ஆட்சி நடத்துகிறார்கள். இது ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும்.
இதற்கு உச்ச நீதிமன்றமும் அவர்களுக்கு சாதகமாக செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் ஆளுநர்களுக்கும் ஊழல் அமைச்சர்களின் பதவியை பறிக்க அதிகாரம் உள்ளது. ஆனால் நீதிமன்றமோ சம்பந்தப்பட்ட அமைச்சர்களின் பதவியை பறிக்க தடை போடும் வகையில் பல சமயங்களில் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது குற்றவாளிகளுக்கு நீதிமன்றமே துணை போவது போலவே உள்ளது. முக்கியமாக மாநில அமைச்சரவையை கண்காணிக்க பொறுப்பு ஆளுநர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஊழல் செய்து குற்றம் சாட்டப்பட்ட முதலமைச்சர் அமைச்சர்களின் பதவியை பறிக்க அவர்களுக்கு முழு அதிகாரம் உண்டு. ஆனால் சம்பந்தப்பட்ட ஊழல்வாதிகள் நீதிமன்றத்தை நாடினால் ஆளுநரின் அந்த செயலுக்கு நீதிமன்றம் தடை போடுகிறது. இது நீதிமன்றமே ஊழலுக்கு துணை போகும் செயலாக தான் பார்க்கப்படுகிறது. அதனால் நீதிமன்றம் தேவையில்லாமல் ஆளுநரின் செயல்பாட்டில் தலையிடக்கூடாது. இப்படி தங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் நீதிமன்றம் தலையிடுவதனால்தான் நாடு முழுக்க ஏகப்பட்ட சட்ட சிக்கல் ஏற்படுகிறது. அதனால் இனிமேலாவது ஆளுநர்களிடம் அதிகார வரம்புக்குள் நீதிபதிகள் செல்லக்கூடாது என்பதே மத்திய அரசின் கருத்தாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்கள். முக்கியமாக இனிமேல் முப்பது நாட்கள் ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி பறிக்கப்படும் என்று மத்திய அரசு ஒரு மசோதாவை தாக்கல் செய்துள்ள நிலையில் அதற்கு உச்சநீதிமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வழக்கு தொடுத்தால் அவர்கள் தடை போட்டுவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டே மத்திய அரசு இப்படி ஒரு கோரிக்கையை நீதிமன்றத்திற்கு வைத்திருக்கிறது. காரணம், சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் மத்திய அரசு எப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதன் பின்னணியை ஆராயாமல் கண்மூடித்தனமாக இடைக்கால தடை போட்டு விடுகிறார்கள். அதனால் ஊழலுக்கு எதிரான இந்த நடவடிக்கையிலும் ஊழல்வாதிகளுக்கு உச்சநீதிமன்றம் துணை போய்விடக் கூடாது என்கிற நோக்கத்திலேயே முன்கூட்டியே அவர்களுக்கு இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது மத்திய அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் நீதிபதிகளின் இத்தகைய அத்துமீறல்களை கண்காணிப்பதற்காக ஜனாதிபதி மாளிகை அமைத்துள்ள குழுவை மத்திய அரசு வரவேற்றுள்ளது. அதனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து இப்போது எக்கச்சக்கமாக சிக்கிக் கொண்டுள்ளது உச்ச நீதிமன்றம். இந்த மசோதா வழக்கில் நீண்ட விவாதத்துக்கு பிறகு ஆளுநர் மாளிகை நீதிபதிகளை கண்காணிக்கும் குழுவை கூடிய சீக்கிரமே களத்தில் இறக்கிவிடப் போகிறது. அது மட்டுமின்றி தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்கும் பெரும்பாலான கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மறந்து விடுகிறார்கள். அதனால் இனிமேல் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாத கட்சிகளின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி மாளிகை முடிவெடுத்துள்ளதாம். அதனால் தங்களுக்கு காலக்கெடு நிர்ணயித்த நீதிமன்றத்தை கண்காணிக்க புதிய குழு அமைத்துள்ள ஜனாதிபதி மாளிகை வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மாநில அரசுகளுக்கும் கடிவாளம் போடுவதற்கு மத்திய அரசு ஆதரவுடன் இன்னொரு புதிய சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரவும் திட்டமிட்டிருப்பது வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றும் மாநில முதலமைச்சர்கள் மத்தியில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், அண்ணாமலை வைத்த கோரிக்கை. தற்போது தமிழக அரசியலில் நான்கு முனை போட்டி வெடிக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த காலங்களில் அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகள் மட்டுமே போட்டியாக இருந்து வந்த நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக நான்கு முறை போட்டியை உருவாக்கிவிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த O P S, T T V Dinakaran ஆகிய இருவரும் தாங்கள் வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இது கூட்டணிக்குள் புதிய சலசலப்பை ஏற்படுத்திவிட்டுள்ளது. இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இது குறித்து ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோர் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு நான் காரணம் என்று சில ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறார்கள். என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணி உடையக்கூடாது, இன்னும் வலுவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முயற்சி செய்கிறேன். ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து டிடிவி தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அறிவித்த போது அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள், பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கலாம் என்றுதான் அவர்களை வலியுறுத்தி வருகிறேன். காரணம், வரப்போகிற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த பாஜக கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்கள் என்று அவர்களை நான் வலியுறுத்தி கொண்டு வருகிறேன் என்று கூறியிருக்கும் annamalai, தேர்தலுக்கு இன்னும் நிறைய கால அவகாசம் உள்ளது. அதனால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வோம். நாமெல்லாம் ஓரணியில் கைகோர்த்தால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் மீது பிரதமர் மோடி நிறைய மரியாதை வைத்திருக்கிறார். அதனால் அவர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். சீக்கிரமே டெல்லி மேலிடம் நல்ல முடிவெடுக்கும் என்று கூறியுள்ள annamalai, டிடிவி, ஓபிஎஸ் ஆகிய இரண்டு பேரின் முதிர்ந்த அரசியல்வாதிகள். அதனால் அவர்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்துவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
நீங்கள் எதிர்பார்க்காத கூட்டணி உருவாகப் போகிறது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை உருவாக்கிவிட்ட டிடிவி தினகரன். பாஜக தலைவர் nayinar nagendran கூட்டணி கட்சிகளை மதிப்பதில்லை, அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து டிடிவி தினகரனும் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த அவர் எடப்பாடி பழனிசாமி, nayinar nagendran ஆகிய இருவரையுமே மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். அதோடு வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு புதிய கூட்டணி தமிழகத்தில் உருவாகும் என்றும் சூசகமாக அறிவித்துவிட்டு சென்றார் டிடிவி தினகரன். இதையடுத்து அப்படி என்றால் அந்த இன்னொரு கூட்டணி யார் தலைமையில் உருவாகிறது என்கிற பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் தான் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இணைந்து தேர்தலை சந்திக்கப் போவதாக ஒரு புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக இவர்கள் அறிவித்த அடுத்த நிமிடமே விஜய் தரப்பில் அவர்களை சந்தித்து டீல் போட்டு விட்டார்களாம். அதனால் விஜய் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு வந்த பிறகு டிசம்பர் மாதத்தில் கூட்டணி குறித்து பேசலாம் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாம். இது தவிர இன்னும் சில கட்சிகளையும் எப்படியாவது தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு இழுத்துவிட வேண்டும் என்கிற முயற்சியிலும் அக்கட்சியினர் தீவிரமாக இறங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.